அனைவருக்கும் வணக்கம். Twenty twenty four November month நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது கும்ப ராசி மற்றும் கும்ப ராசியுடைய நட்சத்திரங்களுக்கு இந்த நவம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். கும்ப ராசிக்கு இந்த நவம்பர் மந்த்தை பொறுத்தளவுல கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னாக்கா மிக முக்கியமான கிரகங்கள்ல ராஜ கிரகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா மாதத்தோட ஸ்டார்டிங்ல நம்முடைய ராசிக்கு ஒன்பது பத்து இந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்யுது. குறிப்பா அந்த மாதத்தோட பிகினிங்ல சூரியன் நீச்சம் ஆயிடுறாரு. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியன் நீச்சம், அதுலயும் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல. அடுத்ததா பார்த்தோம்னா செவ்வாய் நீச்சம். இந்த மாதம் ஃபுல்லா செவ்வாய் நீச்சத்துல நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. எனவே இந்த நவம்பர் மந்த்ல ரெண்டு முக்கியமான கிரகங்கள் நீச்சமாகுது. சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகமும் நீச்சமாயிடுது. அதே போல சுக்கிரனுடைய சஞ்சாரம் லாபஸ்தானத்துல இருக்கும். சோ அது நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. முழு சுபர் நமக்கு சுக்கிரன், அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றது ஒரு சிறப்பு. இந்த மாதத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம் நமக்கு அதீதமான நல்ல பலன்களை செய்யும். வழக்கம் போல சனி ஜென்மத்துல ராகு கேது ரெண்டாம் இடத்திலையும் எட்டாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்றாங்க. சோ ஜென்ம சனி ரீஸ்டார்ட் ஆக போது ஏழரை சனியுடைய செகண்ட் ஃபேஸ்ல இருக்கும் ஜென்ம சனி காலகட்டம். இந்த நவம்பர் மந்த்ல கரெக்டா பதினைந்தாம் தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அதுவுமே இந்த மாதத்துல ஒரு முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுது. மேலும் குரு வழக்கம் போல நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல வக்ரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அர்த்தாஷ்டம குரு வக்ரத்துல இருக்கிறது பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். குருவுடைய பார்வை ஆல்மோஸ்ட் ஃபேவரான இடங்கள்ல இருக்கு. ஸோ இந்த கிரகங்களுடைய டிரான்சிட்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த நவம்பர் மந்த்தை பொறுத்த அளவுல முதல்ல உங்களுடைய தொழில் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்கள்ல அதீதமான மாற்றங்கள் எதையும் நீங்க செய்ய வேண்டாம். இருக்கிறத அப்படியே ஜஸ்ட் மூவ் ஆன் பண்றது சிறப்பு. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஓரளவுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை அப்படிங்கிறது வெளிப்பட ஆரம்பிக்கும். அதுலயும் பத்தாம் அதிபதி நீச்சமா இருக்காரு. செவ்வாய் பகவான் நீச்சத்தோட இருக்காரு. பணிபுரியக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடம், இந்த இடங்கள்ல எந்த ஒரு வாக்குவாதமும் பிரச்சனைகளும் இல்லாம ஓரளவுக்கு கொஞ்சம் பராமரிப்போட செயல்படுறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் கேர் எடுத்து கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா செவ்வாய் பகவானுடைய நீச்ச பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசியிலேயே பதியுது, சுயஸ்தானத்துல பதியுது. நவம்பர் பதினைந்துல ஜென்ம சனி ரீஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் விறுவிறுப்பா போற மாதிரி இருக்கும், ஏதோ கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். மேலும் இந்த நவம்பர் மந்த்ல நிறைய பேர் பார்த்தோம்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு வகையான மாற்றத்தை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு மாதிரி ப்ரெஷரா இந்த பார்க்கக்கூடிய தொழில் உத்தியோகம் பிடிக்காத மாதிரி ஏதோ ஒரு மாதிரி சலிப்பான தன்மையில ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால நிறைய பேரோட சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்கும்னாக்கா ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க உத்தியோகம் தொழில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சிந்தனை ஓட்டம் இருக்கும். என்னை பொறுத்த அளவுக்கு இந்த நவம்பர் மந்த்தை பொறுத்தளவுல எந்த ஒரு சேஞ்சஸும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஆல்ரெடி இருக்கிற விஷயங்களை எந்த ஒரு குழப்பமும் இல்லாம ஜஸ்ட் ஒரு மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அதுதான் ஒரு பெட்டரான ரிசல்ட் அந்த மாதத்துல உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அடுத்த லாப சுக்கிரன், லாபஸ்தானத்துல சுக்கிரனுடைய சஞ்சாரம் ரொம்ப சிறப்பு. இந்த மாதத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா பொருளாதார தேவையும் அதிகமா இருக்கும். அதே போல பொருளாதார வரவும் நமக்கு கணிசமா இருக்கும். லாப சுக்கிரன் ஓரளவுக்கு சுப விரய செலவுகளை அதிகமா ஏற்படுத்தி விடுவாரு. நிறைய பொருளாதாரத்தையும் ஏற்படுத்துவாரு. அதே சமயத்துல சுப விரய செலவுகளையும் ஏற்படுத்துவாரு. இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமா பார்த்தோம்னா மூத்த சகோதரத்துவத்துக்கு சுப விரய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான சுப விரய செலவுகள் இந்த மாதத்துல எட்டி பார்க்கலாம். மேலும் பொருளாதார ரீதியா உங்களுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ற அளவுக்கு பொருளாதார சூழ்நிலை அப்படிங்கிறது ஓரளவுக்கு நீங்க பேக்கப் பண்ணிடுவீங்க. ஸோ அது நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருக்கு இந்த நவம்பர் மந்த்ல. ஏன்னா லாபத்துல சுக்கிரன் இருக்கிறது, அதுலயும் நாலு ஒன்பது கூடியவன் லாபத்துக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. தாய் தந்தை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மாதிரியான மன வருத்தமும் கவலையும் இருந்தாலும் இந்த மாதத்துல உங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு ஒரு தூண்டுகோலாக உங்களுடைய தாய் தந்தையார் இருப்பாங்க. ஸோ அதுவுமே நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கு. எனவே லாப சுக்கிரன் பொருளாதார ரீதியா ஓரளவுக்கு நம்மளை பேக்கப் பண்ணி நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்க வைப்பாரு. ஸோ அது நான் இந்த மாதத்துல ஒரு ஃபேவரான விஷயமா பாக்குறேன். பொருளாதார தேவைகள் அப்படிங்கிறது இந்த மாதத்துல கொஞ்சம் ஹெவியா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு, அஷ்டம கேது, ஜென்ம சனி, இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது நிறைய பேருக்கு பொருளாதார சார்ந்த வகையில ஒரு திருப்தி இல்ல, பொருளாதாரம் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையல, கடன் சுமை அதிகமா இருக்கு, கடன் தொந்தரவு ஒரு மாதிரி கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளை ஏற்படுத்துது. எனவே பொருளாதாரத்துல பெருசா நிம்மதி இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் கும்பத்தோட சூழ்நிலை இப்ப டிராவல் ஆயிட்டு இருக்கு. வெளியிலயும் சொல்ல முடியல. மேலும் கடன் வாங்குறதுக்கும் பயமா இருக்கு. ஒரு விஷயத்தை செயல்படுத்தலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம். இந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியில தான் இப்ப கும்பம் டிராவல் ஆயிட்டு இருக்கு. இந்த நவம்பர் மந்த்தை பொறுத்தளவுல சுக்கிர பெயர்ச்சி நமக்கு ஃபேவரா இருக்கு. அதனால நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலை ஓரளவுக்கு நமக்கு கிடைக்கும். அதனால மற்ற மாதங்களோட ஒப்பிடும்போது இந்த நவம்பர் மந்த்ல பொருளாதார ரீதியா ஒரு விதமான வளர்ச்சி நிச்சயமா இருக்கும். ஸோ அதை நம்ம கொஞ்சம் பாசிட்டிவாவே எடுத்துக்கலாம். அதே போல செவ்வாய் ஆறாம் இடத்துல நீச்சமா இருக்காரு. எனவே பொருளாதார ரீதியா கடன் வாங்க வேண்டிய தேவைகள் வரலாம். முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா செவ்வாய் ஆறாம் இடத்துல இருந்து கடனை குறைப்பாரு. ஆனா இப்போ நீச்சமா இருக்காரு. பொதுவா செவ்வாய் பார்த்தோம்னாக்கா கடகத்துல சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமாயிடுவாரு. நீச்ச செவ்வாய் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை செய்யறது இல்ல. அது ஏதோ ஒரு மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆகவே பொருளாதார ரீதியா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. மற்றபடி நமக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை கரெக்டா மேனேஜ் பண்ணி நம்ம பிளான் பண்ணி செயல்படுத்தினாலே மற்ற சூழ்நிலைகளை நம்மளால எளிமையா சமாளிக்க முடியும். அதுக்கான ஒரு கெப்பாசிட்டி இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தா இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலையை ஒரு மாதிரி தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏதோ ஒரு மாதிரி வாக்குவாதம், சண்டை சச்சரவு, குழப்பம், குடும்பம் சார்ந்த வகையில தொடர்ந்து ஏதாச்சும் ஒரு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அது இரண்டாம் இடத்துல இருக்கிற ராகு, அது ஏதோ ஒரு மாதிரி குடும்ப சார்ந்த வகையில மாற்றங்களை தொடர்ச்சியா பண்ணிட்டே இருப்பாரு. இந்த மாதத்துல ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. கொஞ்சம் பொறுமையா நிதானமா செயல்படுறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ஃபேமிலி ரிலேட்டடா அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை செய்யறது இல்ல. அது ஏதோ ஒரு மாதிரி குழப்பத்தை பண்ணுது. அதனால ஃபேமிலி ரிலேட்டடான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மேலும் ஜென்ம சனி ரீஸ்டார்ட் ஆகுது. நவம்பர் பதினைந்துக்கு மேல எடுக்கக்கூடிய முடிவுகள்ல நிதானமா இருக்கிறது நல்லது. ஏதாச்சும் மாற்றம் பண்றீங்கன்னா கொஞ்சம் எல்லாத்தையும் பொறுமையா செயல்படுத்துறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் முயற்சியில ஒரு மாதிரி தடுமாற்றம், தடை தாமதம் இருக்கும். இறங்கக்கூடிய விஷயங்கள்ல ஏதோ ஒரு மாதிரி தடுமாற்றங்கள் தென்படுற மாதிரி இருக்கும். இதுவே நமக்கு ஏதோ ஒரு மாதிரி சலிப்பான மனநிலை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. அதனால கும்பராசியை சேர்ந்தவங்க இறங்கக்கூடிய விஷயங்கள்ல தடை தாமதம் ஏதாச்சும் வெளிப்படுதுன்னா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம், மனதை தளர விட வேண்டாம். தொடர்ந்து உங்களுடைய முயற்சிகளை பண்ணிட்டே இருங்க. அதுல நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். ஜென்மசனி காலகட்டங்கள்ல இயல்பாவே பார்த்தோம்னா நம்ம இறங்கக்கூடிய விஷயங்கள்ல தடுமாற்றமும் தடை தாமதமும் இருக்கும். அதனால அதை நினைச்சு நம்ம பெருசா கவலைப்பட வேண்டாம். இந்த தடை தாமதம் அப்படிங்கிறது எண்ட் ஆஃப் the ரிசல்ட்டா நமக்கு ஃபேவரா வந்து முடியும். ஸோ எண்டிங் ரிசல்ட்டை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவா புரியும், ஆகா இந்த விஷயம் இந்த இடத்துல தடைப்பட்டது நல்லதுதான், தடைப்பட்டது கூட நமக்கு ஃபேவரா மாறிட்டு அப்படிங்கிற அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு வரும். அதனால ஸ்டார்டிங்ல தடைப்படுது தாமதப்படுதுன்னா அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஜஸ்ட் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்க எந்த ஃபீல்டுல இருந்தாலும் சரி, நீங்க எதை நோக்கி டிராவல் பண்ணாலும் சரி, உங்களுடைய முயற்சிகளை மட்டும் தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸ்டார்டிங் ஒரு மாதிரி அதிருப்தியா போனாலும் எண்ட் ஆஃப் the result நிச்சயமா நமக்கு ஃபேவராகவே அமையும். எனவே இந்த மாதத்துல நவம்பர் பதினைந்துக்கு மேல முடிவுகள்ல தெளிவு இருக்கணும், யோசிக்கக்கூடிய விஷயங்கள்ல நிதானம் இருக்கணும், எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துறது நல்ல மாற்றத்தை நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். அடுத்ததா குழந்தை பாக்கியம் மற்றும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல சுக்கிர பார்வையில ஐந்தாம் இடம் இருக்கும் இந்த மாதத்துல. சோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். எனவே இந்த மாதத்துல குடும்பத்துல குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துல இருந்த தடுமாற்றம், தடை தாமதம்லாம் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். இந்த நவம்பர் மந்த்ல குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் குழந்தை பிறத்தல் காரணமா குடும்பத்துல ஒரு விதமான மகிழ்ச்சிகரமான சுபவிரை செலவுகள்லாம் இருக்கலாம். அடுத்தா பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலை குழப்பம்லாம் இந்த மாதத்துல ஓரளவுக்கு நியூட்ரல் ஆயிடும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தம்லாம் இப்ப குறையும். ஸோ அதுவும் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. எனவே சுக்கிர பார்வையில ஐந்தாம் இடம், ஸோ அது நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவர் தான். குறிப்பா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், மேலும் இந்த பூர்வீக சொத்து ரிலேட்டடான விஷயங்கள், ஸோ இதுல இருந்த குழப்பங்கள்லாம் ஓரளவுக்கு அப்படியே குறைய ஆரம்பிக்கும். மன வருத்தம்லாம் அப்படியே இந்த மாதத்துல குறையும். ஸோ அதை நம்ம நல்லாவே ஃபீல் பண்ணலாம். அடுத்தா உடல் ஆரோக்கியம். இந்த நவம்பர் மாதத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்க வேண்டிய பார்ட் எதுனா நம்முடைய உடல் ஆரோக்கியம் தான். அர்த்தாஷ்டம குரு, ஜென்ம சனி, அஷ்டமத்துல கேது, இந்த காம்பினேஷன்லாம் வச்சு பார்க்கும்போது கும்பராசி உடல் ஆரோக்கிய ரீதியா நிறைய வீக்கா இருக்காங்க. நிறைய பேரு தனக்குள்ள இருக்கிற உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை வெளில சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு மாதிரி குழப்பத்துக்குள்ள இருக்கலாம். இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா இந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு நல்ல ரெமெடி எடுத்துக்க முடியாம கொஞ்சம் திணறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. எனவே சின்னதா ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய பிரச்சனைனாலும் உடனே மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான ரெமெடிஸ் எடுத்துக்கிறது சிறப்பு. சரியான டயத்துக்கு சாப்பிடணும், சரியான டயத்துக்கு தூங்கணும், உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் இருக்கணும். ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. ஏன்னா நிறைய பேர் பொருளாதாரத்தை யோசிச்சுக்கிட்டு உடல் ஆரோக்கியத்தை தவறு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எனவே முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்துல கேரிங்கா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அதனால நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. வெளியிடங்கள்ல சாப்பிடுறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனவே ஆரோக்கியமான உணவுகளை அதிகமா எடுத்துக்கிறது சிறப்பு. உடல் ஆரோக்கியத்துல அதீதமான அக்கறை செலுத்துறது சிறப்பு. குறிப்பிட்டு பார்த்தோம்னா இந்த மாதத்துல அஷ்டமம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம் இந்த இடங்கள்ல மிக முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு அப்படிங்கிறதுனால ஜீரணம் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த உணவு செரிமானம் ஆகுறதுல கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. எளிமையான உணவுகளை அதிகமா சாப்பிடுங்க. எளிமையா ஜீரணமாகக்கூடிய உணவுகளை சாப்பிடுறது சிறப்பு. அதே போல இந்த கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த தொடை பகுதிகளில் ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்கலாம், அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. மேலும் இந்த கணுக்கால் சம்பந்தமான வலிகள் யாருக்காச்சும் வந்துட்டு போகலாம். மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. மேலும் இந்த தலை முகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இந்த இடங்கள் எல்லாம் பாவ கிரகங்களுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதீதமா இருக்கு. ஸோ இதுல ஏதாச்சும் ஒரு மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். அதனால இதுல கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கிறது சிறப்பு. மேலும் இந்த ஜென்மசனி காலகட்டங்கள்ல நிறைய பேருக்கு இந்த தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துட்டு போகும். ஸோ அதுலயும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மன ஆரோக்கியத்துக்கு அதீதமான அக்கறை கொடுங்க. மன ஆரோக்கியத்தை சரியா சீர்வர பராமரிக்கிறது சிறப்பு. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. மனதை ரொம்ப போட்டு அலட்டிக்காதீங்க. எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. எப்போதும் மன ஆரோக்கியத்தை சரிவர பராமரிங்க. நிறைய தேவையில்லாத குப்பைகளை உங்க மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்க. ரொம்ப யோசனையா இருக்குனாக்கா கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. முடிந்தவர்கள் தினமும் உடற்பயிற்சி செய்யறது சிறப்பு. அதிக நேரம் தூங்குறது சிறப்பு. ரொம்ப யோசனையா இருக்குன்னா ரொம்ப அதிக நேரம் தூங்கிடுங்க படுத்து. எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, படுத்து நல்லா தூங்கிடுங்க. இந்த நேரத்துல தூங்குறது நமக்கு ஒரு நல்ல ரெமடியா இருக்கும். அதுல தூக்கத்துல அதிகமான கவனம் செலுத்துறது சிறப்பு. இப்படி உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டுலையும் இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது சிறப்பு. அடுத்தது திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த மாதத்துல நவம்பர் பதினைந்துக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. ஏன்னா சனியுடைய சப்தம பார்வை நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியும். மாதத்தோட ஆரம்பத்துல ஏழாம் அதிபதி நீச்சம். எனவே இந்த மாதத்துல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அந்த வாக்குவாதங்களை எல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அரவணைச்சு செயல்படுறது நல்லது. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படுறது சிறப்பு. மேலும் திருமண முயற்சிகள்ல இருக்கீங்கன்னா எதையும் அவசரப்பட்டு செய்யாம எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுத்துறது சிறப்பு. ஏன்னா ஏழாம் இடத்துல சனியுடைய பார்வை, அஷ்டமத்துல கேது. இது அந்த திருமண முயற்சிகள்லயே ஒரு மாதிரி தடை தாமதத்தையும் வருத்தத்தையும் ஒரு மாதிரி சலிப்பான மனநிலையும் ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு இந்த திருமண முயற்சியில இருந்து இருந்து அப்படியே ஒரு மாதிரி சலிப்பான மனநிலை வந்திருக்கும். என்ன ஒரு நல்ல செய்தியே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கோபமான மனநிலை வெளிப்படும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல தடை தாமதம் நமக்கு நல்லதுதான் செய்யும். அதனால அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். மெல்ல மெல்ல பொறுமையா எல்லாத்தையும் செயல்படுத்துங்க. அவசரம் காட்ட வேண்டாம் எதுலையும். குறிப்பா திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையா செயல்படுத்துறது சிறப்பு. அடுத்தா மாணவ மாணவிகளை பொறுத்தளவுல படிப்பு சார்ந்த வகையில இருந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை ஓரளவுக்கு இப்ப கண்ட்ரோல் ஆகும். அந்த மன குழப்பம்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலை ஓரளவுக்கு நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. நவம்பர் பதினைந்துக்கு பிறகு கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மாணவ மாணவிகள் சிந்தனை தெளிவோடு செயல்பட்டாலே இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு ஃபேவரான காலகட்டமா இருக்கும். நமக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம மூக்க நுழைக்காம இருக்கிறது சிறப்பு. டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு படிக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துறது சிறப்பு. ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோம்னா படிப்பு சார்ந்த வகையில பெருசா ஒரு ஈடுபாடு அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா அர்த்தாஷ்டம குரு ஏதோ ஒரு மாதிரி மாத்தி மாத்தி நமக்கு ஏதோ ஒரு ப்ரெஷரான ஒரு மைண்ட் செட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஜென்ம சனி நம்மள சம்பந்தம் இல்லாத விஷயங்களை இழுத்துட்டு போய்விடும். அதெல்லாம் மாணவ மாணவிகள் படிப்பை கைவிடாம படிப்பு சார்ந்த விஷயங்களை அதிகமான ஈடுபாடு செலுத்துறது சிறப்பு. படிப்புல கவனமாக இருந்தால் இந்த காலகட்டம் ரொம்ப ஃபேவரான காலகட்டமா இருக்கும். ஓவராலா அந்த நவம்பர் மந்த்தை பொறுத்த அளவுல சுக்கிர பயிற்சி ரொம்ப ஃபேவரா இருக்கு. சூரியனுடைய டிரான்சிட்டும் பார்த்தோம்னா மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நமக்கு ஃபேவரா வருது. நவம்பர் பதினைந்துல ஜென்ம சனி ரீஸ்டார்ட் ஆகுது. சனி வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. சோ இந்த காம்பினேஷன்லாம் பொருத்தி பார்க்கும்போது கும்ப ராசி கொஞ்சம் எல்லாத்துலயும் கவனம் வச்சு செயல்பட்டால் நல்ல பலன்களை நிச்சயமா அறுவடை செய்யலாம். எந்த விஷயத்திலையும் வேகம் காட்ட வேண்டாம், எந்த விஷயத்து மேலையும் கோபப்பட வேண்டாம். ஏன்னா அந்த நேரத்துல கோபமும் சலிப்பான மனநிலையும் அதிகமா வரும். அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம். ஏன்னா மைண்டுக்கு அதிக பிரஷர். கும்பத்துக்கு வந்து இப்போ ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு டைம் பீரியடா இருக்கு. சுக்கிர பயிற்சி மட்டும் நம்மள ஓரளவுக்கு காம் டவுன் பண்ணும். மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சிறப்பா இல்ல. அதனால ஏதோ ஒரு மாதிரி பிரஷரான மைண்ட் செட் இருக்கும். அது அப்படியே நம்மளை கோவப்படுத்திக்கிட்டே இருக்கும். யாரடி பேசியும் பிடிக்காது, பேசாமலும் இருக்க முடியாது. இப்படி ஒரு மாதிரி தண்ணிக்குள்ள முக்கி முக்கி எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம அப்படியே மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதை நம்மளுடைய பொறுமையால நம்ம கடந்து வர்றது ரொம்ப சிறப்பு. அதனால கோபமான மனநிலையை வெளிக்காட்ட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மனதை அமைதிப்படுத்தி சேஃபா டிராவல் பண்ணுங்க. எனவே கும்பம் கவனம் இருந்தால் பிரச்சனை எதுவும் இருக்காது. எனவே கவனமாக செயல்படுறது ரொம்ப ஒரு சிறப்பான மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் ஒரு ஒரு மாதமும் எந்தெந்த இடங்கள்ல சஞ்சாரம் செய்யுமோ அதை பொறுத்து இந்த மாத பலன் அப்படிங்கிற கோச்சார பலன் நம்ம கொடுக்கிறோம். ஆகவே இந்த பலன்கள் யாருக்கும் தனிப்பட்ட முறையில கொடுத்த பலன்கள் கிடையாது. ஆகவே இந்த பொது பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பொருந்தி வரலாம், பொருந்தாமலும் வரலாம். நூறு சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதிகபட்சம் ஒரு முப்பது சதவீதம் இந்த பலன்கள்ல உங்களுக்கு பொருந்தி வந்தாலே அது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா நம்மளுடைய சுய ஜாதகம் ஒரு ஒரு ட்ராக்ல டிராவல் ஆயிட்டு இருக்கும். நம்முடைய தசா புக்தி, நம்முடைய கிரக நிலைகள், இதை பொறுத்து தான் இந்த கோச்சாரம் நமக்கு வேலை செய்யுமா வேலை செய்யாதா அப்படிங்கிறத நம்ம கணிச்சு சொல்லுவோம். எனவே ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்கு கொடுக்குறேன். அதாவது உங்களுக்கு இப்போ யோக தசை நடந்துகிட்டு இருக்கு, நல்லா ஃபேவரான தசா புக்தி நடந்துகிட்டு இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் தான் நடக்கும். கோச்சாரத்தால பெருசா உங்களுக்கு எந்த மாற்றத்தையும் பண்ண முடியாது, பெருசா நெகட்டிவான விஷயங்கள் எதுவும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அதே போல ஒரு மீடியம் லெவலான தசா புக்தி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சாரத்துல பாதி உங்களுக்கு நடக்கும், பாதி நடக்காம போகும். அதாவது கோச்சாரம் ஒரு மாதிரி நமக்கு சின்ன சின்ன சிம்டம்ஸை கொடுக்கும், ஆனா அது நம்மளை பெருசா பாதிக்காது. பெரிய அளவுல மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது. இது மீடியம் லெவலான தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு. தசாபுக்தி ரொம்ப வீக்கா இருக்கு, குறிப்பா பாதகாதிபதி மாரகாதிபதியுடைய தசாபுக்தி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, மேலும் அஷ்டமாதிபதியுடைய தசாபுக்தி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இந்த கோச்சாரம் ரொம்ப பலமா வேலை செய்யும். கோச்சாரத்துல சொன்ன நெகட்டிவான விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் அதிகமா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம ராகு, அஷ்டம கேது இது போன்ற காம்பினேஷன்லாம் வரும்போது அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல ரொம்ப வீக்கான தசாபுக்தி நடந்துச்சுன்னா அவங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். நல்லா ஃபேவரான தசாபுக்தி நடந்துச்சுன்னா கோச்சாரத்தால நம்மளுடைய வாழ்க்கையில எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது. அப்படியே சின்ன சின்ன சிம்டம்ஸ் வந்தாலும் அதை நம்மளை அப்படியே தட்டி விட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருப்போம். அது ஏதோ சின்னதா ஒரு எறும்பு கடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுக்கும். இது தசாபுக்தி நல்லா இருக்கிறவங்களுக்கு. தசாபுக்தி சரியில்லைன்னா பலன்கள் ரொம்ப வீக்கா தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கோட இந்த கோச்சார பலன்களை நீங்க பாக்குறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துக்கான வருட பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஒரு ராசிக்கு ரொம்ப கிளியரா ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ அந்த பதிவை நீங்க என்ன பார்க்கலைன்னா நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. உங்க டைம் இருக்கும்போது அதையுமே ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல நட்சத்திரம், ராசி, லக்னம், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் இந்த காம்பினேஷன்ல ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பலன்கள்லாம் நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமா ஏற்படும். குறைந்தபட்சம் உங்களுடைய ராசி, லக்னம், மேலும் உங்களுடைய நட்சத்திரம் இந்த மூன்றுக்கும் உடைய ஜென்ரல் ப்ரிடிக்ஷனையாச்சும் நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு நிச்சயமா ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ டைம் இருக்கும்போது நீங்க செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். And finally very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy.